அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். நமக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்க வேண்டும், அதிகம் நாம் பலன் பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நாட்களை சில மாதங்களை கண்ணியப்படுத்தியுள்ளான். அந்த மாதங்களில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு விஷயம், வாரம் வாரம் நமக்கு வரக்கூடிய ஜும்மா நாள். ஒவ்வொரு வாரமும் இந்த சிறப்பான நாள் வருகின்றது. மற்ற நாட்களை விட இந்த நாட்களுக்கு அதிகமான சிறப்பு இருக்கு. நாட்களின் தலைவன் அப்படி கூட சொல்லலாம். ஜும்மா நாளுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. சாதாரணமாக நாம் ஏதாவது ஒரு அமலை செஞ்சால் அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு கூலிகள் தருவான் என்றால் அதை விட 10 மடங்கு அதிகமான நன்மைகளை நமக்கு தருவான். இது சாதாரண நாட்களில். இதுவே சிறப்பு வாய்ந்த நாட்களில், கண்ணியப்படுத்தப்பட்ட நாட்களில் செய்யும்போது இன்னும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சிறப்பித்த நாட்களில் ஒன்று ஜும்மா நாள். அந்த நாட்களில் நம்ம அதிகமாக அமல்களை செய்யும் போது எக்ஸ்ட்ரா கூலிகள் நமக்கு கிடைக்கும். நார்மலாக நம்ம குளிச்சா கூட அதுவும் ஒரு சுன்னா, அதற்கு ஏற்ப நன்மை நமக்கு கிடைக்கும். மற்ற நாட்களில் குளிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. ஜும்மா அன்னைக்கு குளிக்கிறதுக்கு அதுவும் ஒரு விசேஷம். அவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு. அதனால நிறைய துவாக்களை ஓதுங்க, அதிகமாக தௌபா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்க. இது எப்போவுமே ஜும்மா அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த ஜும்மா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. rabiulawal மாதத்தில் வருகின்ற முதல் ஜும்மா. rabiulawal மாதம் உங்களுக்கு தெரியும், பரக்கத்தான மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். இந்த மாதத்தை நாம் எப்படி கண்ணியப்படுத்தணும்னா அவர்கள் மீது, நபி அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓதணும். அவர்கள் செஞ்ச விஷயங்களை எல்லாம் நாம் ஃபாலோ பண்ணணும். அதுதான் நாம் அவர்களுக்கு செலுத்துகின்ற மரியாதை, கண்ணியப்படுத்துகின்ற விதம். இப்போது நார்மலாக நம்ம ஜும்மா அன்னைக்கு அதிகமாக சலவாத்து ஓதுவோம். இந்த ஜும்மாக்கு சொல்லவே வேணாம். அதனால் அதிகமாக சலவாத்துக்களை கொண்டு இந்த நாளை அலங்கரிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீர்வதற்கு இந்த சலவாத் காரணமாக இருக்கும். இன்னைக்கு இந்த சேனல்லையும் நான் சிறப்பான ஒரு 7 சலவாத்துக்களை சொல்ல போகிறேன். இந்த 7மே சிறப்பான சலவாத்துக்கள் தான். நிறைய சலவாத்துக்கள் இருக்குது. இருந்தும் சஹாபாக்கள் நபி அவர்களிடம் போய் கேட்டபோது அவர்கள் சொன்ன ஆதாரபூர்வமான 7 சலவாத்துக்கள். இந்த சலவாத்துக்களை நாம் தொழுகையின் அத்தையாத்து இருப்புலையும் ஓதிக்கொள்ளலாம். நார்மலாக ஜும்மா அன்னைக்கு இது போன்ற சலவாத்துக்களை அதிகம் ஓதி துவா செய்யலாம். இன்னைக்கு ஒரு நாள் இந்த சலவாத்தை நீங்கள் ஓதுனாலே போதும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். 7 சலவாத்துக்கள் நம்ம ஓதுறோம் பார்த்தீங்களா? 7 வருஷமாக நீங்கள் படாத பாடுபட்டு இருந்தாலும் சரி, 7 வருஷமாக தொடர்ந்து துவா கேட்டும் கபுல் ஆகாமல் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் இந்த சலவாத்துக்கள் நீக்கும். ஏன்னா பரக்கத்தான ஒரு மாதம், பரக்கத்தான நாள், பரக்கத்தான ஒரு துவாவை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்றோம். அவசியம் ஓதுங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வ பாரக்த அலா இப்ராஹீம வ ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அஹ்லி பைத்திஹி வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி பைத்திஹி வ அலா அஸ்வாஜிஹி வ ஸுர்ரியத்திஹி கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இப்போ நான் போட்டிருக்கிற இந்த 7 செலவாத்துக்களும் சஹீஹான அந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் வந்த செலவாத்துக்கள் தான். இதனோட பொருளை நான் போடலை, ஏன்னா 7 செலவாத்துக்கள் இருக்கிறதால பொருளை போட்டால் இன்னும் வீடியோ லாங் ஆகிடும். அந்த ஒரு அடிப்படையில் இதனோட மீனிங்கை நான் போடாமல் விட்டுட்டேன். ஆனால் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங்காக தான் இருக்கும். யாருக்காக நம்ம துவா செய்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி அல்லாஹ் அருள் பொழிந்தானோ அதே மாதிரி நபி அவர்கள் மீதும் அருள் பொழி சொல்லிட்டு அல்லாஹ் நம்ம கேட்குறோம். நபி அவர்களுக்காக, அவர்களின் குடும்பத்திற்காக, நபி தோழர்களுக்காக சொல்லிட்டு எல்லாருக்குமே அவங்க பரம்பரை ஃபுல்லாக நம்ம கேட்குறோம், துவா செய்கிறோம். அவ்வளவு சிறப்புகள் அடங்கிய செலவாத்துக்கள் இது. இது போன்ற செலவாத்துக்களை நம்ம டெய்லியும் ஓதணும். ஜும்மா அன்று இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓதணும்.
அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்மா சல்லி அலா சையதினா முஹம்மத், இது போன்ற சின்ன சின்ன செலவாத்துக்களும் இருக்குது. இப்படி நீங்கள் சொன்னாலே அதற்கும் நன்மை உண்டு, இதுவும் செலவாத்து தான். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்டபோது அவர்கள் இந்த ஒரு செலவாத்தை, இது போன்ற 7 செலவாத்துக்களை கற்று தந்துள்ளார்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில். இது சஹீஹான அடிப்படையில் வந்த செலவாத்துக்கள். இதை ஓதுவது சிறந்தது. அதாவது ஜும்மா அன்னைக்கு இது போன்ற கொஞ்சம் பெரிய செலவாத்தை நீங்கள் ஓதிக்கிங்க. மற்ற நாட்களில் நார்மலாக சின்ன செலவாத்தை நீங்கள் ஓதலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 7 செலவாத்துக்களும் உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்காது. அதனால் இதை ஒரு முறை நீங்கள் பார்த்து ஓதிக்கலாம். இதில் மனப்பாடமாக தெரிஞ்ச செலவாத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு செலவாத்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தொழுகையில் இந்த ஒரு செலவாத்தை தான் அதிகமாக நம்ம ஓதியிருப்போம். அதனால் நீங்கள் அந்த ஒரு செலவாத்தை ஜும்மா அன்னைக்கு ஓதுனாலே போதும், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா ஒரு முறை செலவாத் சொன்னால் அல்லாஹ் நம்ம மீது 10 முறை அருள் புரிகின்றான், 10 மடங்கு அதிகமாக நன்மைகள் நமக்கு தருகின்றான். இப்போ நாம் எல்லாரும் 7 முறை செலவாத் சொல்லியிருக்கிறோம். இந்த நொடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் மீதும் 70 முறை அருள் புரிந்திருப்பான். நம்முடைய 70 தவறுகளை மன்னித்து 70 அந்தஸ்துகளை உயர்த்தியிருப்பான். இந்த நொடியே இந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கும். அப்போ இன்னும் அதிகமாக சொல்வதன் மூலமாக எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இன்னைக்கு ஜும்மா அசருக்கு பிறகு சிறப்பான அந்த நேரம் இருக்குல்ல, நம்முடைய துவாக்கள் கபுல் ஆகிற நேரம், அந்த நேரத்தில் இந்த செலவாத்துக்களை அதிகமாக ஓதிக்கிங்க. ஒவ்வொரு செலவாத்தை ஒவ்வொரு கணக்கில் சொல்லிட்டு ஓதிக்கிங்க. ஏன்னா எவ்வளவோ அதிகமாக நீங்கள் ஓதுறீங்களோ அதை விட 10 மடங்கு அல்லாஹ்வின் அருள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைச்சா போதும் நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு. இதை ஓதி அதிகமாக துவா செய்யுங்க. இந்த செலவாத்துக்களை மனதார ஓதி மனதார நீங்கள் துவா செய்யும் போது நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைகள் 100% ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அதிகமாக துவா செய்யுங்க. உங்களுடைய முக்கிய தேவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடம் கேளுங்க, அழுது கேளுங்க. அல்லாஹ்வால் மட்டும்தான் நம்முடைய நிலையை மாற்ற முடியும். அதை உணர்ந்து கேளுங்க, நிச்சயமாக அவன் உதவி வரும். நம்முடைய அனைவரது பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.